ஆஸ்திரேலியர்கள் ஓய்வு காலத்தை அனுபவிக்க தேவையான குறைந்தபட்ச பணம் குறித்த அறிக்கையை நிதி மற்றும் முதலீட்டு ஆலோசகர் வெளியிட்டிருக்கார். அடுத்த தலைமுறைக்கு ஓய்வு அளிக்க $1 மில்லியன் மட்டும் போதாது என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கார். இதற்கிடையில் ஆஸ்திரேலிய ஓய்வூதிய நிதிகள் சங்கம் ஒரு தம்பதியினருக்கு வசதியான ஓய்வுக்கு சுமார் $690,000 தேவைப்படும் என்றும் ஒற்றையர்களுக்கு $595,000 தேவைப்படும் என்றும் கூறியிருக்கார். இந்த எண்ணிக்கை குறைந்தபட்ச வசதிகளை கொண்ட ஓய்வு வாழ்க்கைக்கு மட்டுமே பொருந்தும் என்று சங்கத்தினுடைய நிபுணர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். உயர்மட்ட தனியார் சுகாதார காப்பீட்டை பெறுவதற்கான செலவுகள், ஒரு காரை சொந்தமாக வைத்திருப்பது, அதே நேரத்தில் கார் காப்பீடு மற்றும் வாகன பராமரிப்பு செலவுகள், அத்தோடு பொழுதுபோக்கு பயணம் மற்றும் சமூக நடவடிக்கைகள் ஆகியவற்றை குறித்த அறிக்கையில் சேர்க்கப்பட்டிருக்கு. 30 முதல் 45 வயதிற்குட்பட்ட ஆஸ்திரேலியர்கள் இன்னும் ஓய்வூதிய திட்டங்களுக்கு தெளிவான திட்டங்களை உருவாக்கவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு.